இதை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிர்கிராஸோட இருக்கு இல்லைங்களா, நந்துவோட ரெண்டாவது கன்று. முன்னாடி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் நான் அப்டேட் பண்ணியிருக்கிறேன். இது பேர் பார்த்தீங்கன்னா மயில். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து ப்ராப்பராக மினரல் மிக்சரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா காஃப் குரோயரு, அது போக காஃப் பிளான், இதெல்லாம் வந்து ப்ராப்பராக வந்து அந்தந்த ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி ஃபீடு கொடுக்கும்போது கரெக்டாக ஒரு 11 மாதத்தில் பார்த்தீங்கன்னா இதோட வெயிட் வந்து நம்மளுக்கு ப்ராப்பராக அச்சீவ் ஆயிருச்சு. அச்சீவ் ஆகி இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 11 to 12 cross ஆகிற டைமுங்க. 11வது மாதத்துலேயே வந்து 9 மாதத்துல எங்களுக்கு ஹீட்டுக்கு வந்துச்சு. ஆனால் நாங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒரு 11 மாதத்தில் அதில் வெயிட் அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் போட்டோம். இப்போ வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தாய் மாட்டோட வெயிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருந்தால் போதும். தாய் பார்த்தீங்கன்னா ஒரு 450 kgக்குள்ளே தான் இருக்கும். அதனால் வந்து நாங்கள் ஒரு 260 70 அச்சீவ் பண்ணும் போதே நாங்கள் வந்து ஏஐ பண்ணிட்டோம். இதுக்கு என்ன இன்ஜெக்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஏபிஎஸ்ல பார்த்தீங்கன்னா ஜாகுவார் அப்படின்ற ஒரு புல் இருக்குது. அந்த புல் தான் நம்மளுக்கு வந்து இதுக்கு இன்ஜெக்ட் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா வந்து ரொம்ப நாங்கள் வந்து இதுக்கு ஹெச்எஃப் போடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணோம். பட் அந்த அளவுக்கு இதுக்கு வந்து பாடி வெயிட் வந்து கெயின் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு 350 கிலோ அட்லீஸ்ட் ஒரு 320 30ன்ற மாதிரி வந்தால் தான் நமக்கு வந்து நல்ல ஒரு ஹெச்எஃபோட கண்ணு வந்து நம்ம புல் வந்து நம்ம செமன் வந்து போட முடியும். அப்போ தான் நல்லாவும் இருக்கும், அதோட கண்ணுக்குட்டி நல்லா க்ரோத்தில் இருக்கும்னு வைங்களேன். கண்ணும் வந்து போடும்போது மாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்னொன்று நாங்கள் இதுலேருந்து ஒரு ஜெர்சி மாதிரி ஏதாவது கொண்டு வரலாம், ஏன்னா இதோட தாய் வந்து நல்லா கறவையில் இருக்கிறங்காட்டி இதை வந்து நம்ம ஒரு ஜெர்சி மாதிரி கொண்டு வரலாம் அப்படின்றதுக்காக பிளான் பண்ணனால நாம் வந்து இந்த ஜாகுவார் வந்து நம்ம ட்ரை பண்ணியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 30 நாள் வந்து கிராஸ் ஆயிடுச்சு. இந்த 30 நாள் 35 நாளில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாடு வந்து ஹீட் அடிக்கிறதோ இல்லை வந்து கத்துறதோ அந்த மாதிரி இல்லை. பட் ஏதோ ஒரு டவுட்டுக்காக நம்ம வந்து செனை வந்து கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஏன்னா நாள் தள்ளி போக வேண்டாம், இன்னொரு 3 மாதம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். ஒரு 30 நாள்லேயே 28 நாள்லேயே வந்து நம்ம வந்து செனையை செக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கிட்டு வந்து யூஸ் பண்ணுறோம். சரி, இதை இந்த டைம் வந்து நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணுறது நிறைய பேர் வந்து குரூப்லேயே கேட்டிருந்தீங்க. அதுக்கான ஒரு வீடியோவாக இது போடலாம் அப்படின்னு இருக்குது. இது எப்படி வந்து நம்ம வந்து இதில் செக் பண்ணலாம், எப்படி வந்து இதை வந்து டெஸ்ட் வந்து நம்ம வந்து பார்க்கறது, எப்படி என்ன ரிசல்ட் வந்து நம்மளுக்கு வந்து டெஸ்ட் வந்து இப்போ பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆடாமல் அசையாமல் இந்த மாதிரி வந்து கிட்டி இருந்தால் கட்டிட்டா, இல்லை வந்து மரமோ இல்லை அது இருந்தால் வந்து ஆடாத மாதிரி கட்டிக்கணும். ஏன்னா நம்ம வந்து கழுத்துல இருந்தோ இல்லை வந்து காதுல இருந்தோ இல்லை வால்ல இருந்தோ நம்ம வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். எது வந்து உங்களுக்கு வசதியோ அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு பயமாக இருக்குதோ இல்லை எடுக்க முடியலனாலோ தெரியலனாலோ உங்களுடைய டாக்டரை வந்து நீங்கள் வருவாங்க இல்லைங்களா, அந்த டைமில் வேற ஒரு மாட்டுக்கு ஏதாவது கூப்பிடும் போது இதுக்கு ஒரு பிளட் சாம்பிள் எடுத்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். இது எப்படி வந்து நம்ம இது பண்ணலான்னு பார்க்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பிளட் சாம்பிள் கலெக்ட் பண்ணுற ஒரு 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 சின்ன ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு இது மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சொல்யூஷனு. இந்த சொல்யூஷன் வந்து எதுக்கு அப்படின்னா பிளட்டை வந்து டைல்யூட் பண்ணி அந்த கிட்டில் வந்து, அதாவது கிட்டு வந்து இதுக்குள்ளே இருக்கும். இந்த கிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம வந்து பிளட்டை வந்து நம்ம வந்து கொடுக்கணும். அதே அளவு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த சொல்யூஷனையும் கொடுக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து பிளட் வந்து என்ன ஆகும்னா அந்த சொல்யூஷனோட மிக்ஸ் ஆகி இங்கே வந்து ரீடிங் வந்து ரீட் ஆகும். இதில் வந்து பிளட்டை கலெக்ட் பண்ணிவிட்டு இது மூலியமாக நம்ம வந்து உறிஞ்சு எடுத்துகிட்டு இதில் வந்து கரெக்டாக ஒரு 3 சொட்டு பிளட்டுமே 3 சொட்டு இந்த சொல்யூஷனை கொடுக்குற மாதிரி இருக்குங்க. இதில் எப்படிங்கன்னா நம்ம ரத்தம் எடுக்கிறதுன்றது அவ்வளோ ஈஸி இல்லை. முடிஞ்ச அளவுக்கு டாக்டரை வச்சு இதை பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு.
பார்த்தீங்கன்னா ஒரு 4 ml ரத்தம் வந்து நம்ம எடுத்துட்டோம். ஏன்னா எடுக்கிறது 3 சொட்டு 4 சொட்டு தான். அதுக்கு ஏன் 4 ml ரத்தம் அப்படின்னா அதிகமான சாம்பிள்ஸில் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஹார்மோனோடைய சேஞ்சஸ் வந்து நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியும். ரொம்ப கம்மியாக எடுத்துகிட்டா ஒரு சில நேரத்தில் வந்து நம்மளுக்கு டெஸ்ட் வராமல் கூட போகலாம். சாம்பிள் எடுத்து
அதுல வாங்க முடியாது, அதுல உடைக்க முடியாது, உடைக்க முடியாது.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 சொட்டு தான் விடணும், அதிகமாக விடக்கூடாது.
கத்தி
சொல்யூஷன், இந்த சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் கரெக்டாக வந்து தட்டிட்டு மேலே அதை உடச்சிங்கன்னா உடஞ்சிருங்க.
உடைக்க முடியாது.
உடச்சிட்டு கரெக்டாக இது ஒரு 3 சொட்டுங்க அமுத்துனீங்கன்னா வரும். கரெக்டான அளவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளட்டும் அந்த சொல்யூஷனை நம்ம கொடுக்கும் பொழுது அந்த ஸ்ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா இப்படி மாதிரி ஒயிட் கலர் இருக்கிற ஸ்ட்ரிப் வந்து அப்படியே உங்களுக்கு பாஸ் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். நனையும் அந்த ஸ்ட்ரிப்பு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் வந்து நீங்கள் வெயிட் பண்ணணும். அதுக்குள்ளே நம்ம வேறு எதுவும் நோண்டிடக்கூடாது.
கார்ல தானே ஓடிட்டு போறேன்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு 5-10 நிமிஷத்துலேயே உங்களுக்கு ரிசல்ட் என்னென்னு தெரிஞ்சிடும். பட் கிளியராக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் வெயிட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. நனைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ப்ராசஸ் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதோடைய இன்ஸ்ட்ரக்ஷன் படி நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு இன்வேலிடுன்னு வருவோம். இன்வேலிட்னா பார்த்தீங்கன்னா கிட்டு ஒரு வேளை டேமேஜ் இருந்தாலோ இல்லை நீங்கள் பண்ண வேலை வந்து தப்பாக இருந்தாலும் என்ன ஆகும்னா சி வந்து வரவே வராது. ஆனால் நம்ம கிட்டில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேயே சி வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. அப்போ சி தெரிய ஆரம்பிச்சிருச்சுனாவே, சி வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சுனாவே நீங்கள் வந்து கரெக்டாக ப்ரொசீஜர் பண்ணியிருக்கீங்க, கிட்டும் ஒர்க்கிங்கில் இருக்குது அப்படின்றது அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிஎன்பி மட்டும் வந்து டி வந்து சுத்தமாக விசிபிளே வரல அப்படின்னா உங்கள் மாடு வந்து செனையில் இல்லை அப்படின்னு அர்த்தங்க. அப்போ ஓப்பனில் இருக்குது, நீங்கள் வந்து மாடு செனை இல்லை அப்படின்னு அர்த்தம். இந்த சியும் பியும் வந்து விசிபிளாக வந்து டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாக இருந்துச்சு அப்படின்னா அப்போவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செனை கன்ஃபார்ம் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஒரு சில டைமில் நீங்கள் 28 நாளில் 29 நாளில் ரொம்ப ஆர்வப்பட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டீ வந்து உங்களுக்கு விசிபிளாக வந்து வராது, ரொம்ப லைட்டாக வரும். அதனால் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ண முடியாது. அப்புறம் இந்த சி கரெக்டாக வந்து பிஎன்டியும் ஒரே அளவு கோடு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னென்னா பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். ஒரே மாதிரியான திக்னஸில் கோடு வந்துச்சு அப்படின்னா டவுட் இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டேட் வந்து நீங்கள் ரொம்ப சீக்கிரமாக வந்து எடுக்கிற நேரத்தில் இந்த மாதிரியான இதுவும் வரும், இந்த மாதிரியான இதுவும் வரும். அப்போது சக்ஸஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சியும் டியும் ரெண்டும் வந்து உங்களுக்கு விசிபிளாக இருக்கும். இந்த சியை டியை கம்பேர் பண்ணும்போது நடுவில் இருக்கக்கூடிய பியில் இருக்க கோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாக தெரியும். அப்படி தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் அப்படின்றது அர்த்தம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த ப்ரெக்னென்ட் கன்ஃபார்ம் அப்படின்றது பாசிட்டிவ்னா சிஎன்டி அந்த மேலே இருக்கிற கீழே இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திக்னஸ் வரும். நீங்கள் இது வந்து கேமராவில் கொஞ்சம் நல்லாவே தெரியுது உங்களுக்கு, மேலே கீழே இருக்கிறது திக்னஸ் ஆகும், நடுவில் இருக்கிறது வந்து லைட்டாகும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரமாக வந்து நீங்கள் வச்சு பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு சிஎன்பி வந்து சிஎன்டி வந்து உங்களுக்கு வந்து கன்ஃபார்மு, நடுவில் வந்து லைட்டாக இருக்குது. அப்போ வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ஆயிடுச்சுங்க. ஏன் வந்து ரொம்ப சந்தோஷம் அப்படின்னா, நாங்கள் வந்து இது வரைக்கும் எந்த கண்ணுமே நாங்கள் வந்து எங்கள் பிறந்த கண்ணை வந்து நாங்கள் வளர்க்க முடியல. ஏன்னா வந்து ஒன்று கிராஸ் கன்று வந்துடும், இல்லை வந்து காலக்கண்ணு வந்துடும், இந்த மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. முதல் முதல் பார்த்தீங்கன்னா பொட்டைக்கன்று எடுத்து வச்சு அதை வளர்த்தி கரெக்டாக பிளான் படி நம்ம வந்து அந்த டிஎம் கால்குலேஷன் படி ஃபீடிங் பண்ணி ப்ராப்பராக நியூட்ரிஷன்ஸ் எல்லாம் பண்ணி என்னென்ன வந்து ஒரு பாட்டுக்கு செய்யணுமோ எல்லாமே பக்காவாக பண்ணோம். வெயிட் கெயின் பண்ணோம். நினச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா அந்த 9 to 10 மாதத்தில் ஹீட்டுக்கு வந்துச்சு. 11 மாதத்தில் நம்ம வந்து ஊசி போட்டு சக்ஸஸ் பண்ணிட்டோம். மேபி மாடு உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு கம்மியாக தெரியல, பட் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோலையும் வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, மாடு ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் பேசும்போதும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து மாடோடைய வெயிட் வந்து நான் உங்களுக்கு இப்போ அளந்து காட்டுறேன் லைவாக. அப்போ உங்களுக்கு தெரியும் நான் வந்து முன்னாடி வீடியோவில் நான் சொன்ன மாதிரி எந்த வெயிட்டில் நான் இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு ப்ராப்பராக தெரியும். இப்போ மாடோட வெயிட்டை நம்ம மெஷர் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் சொல்லிடுறேன், இந்த ஒரு எலும்பு இருக்கு இல்லைங்களா, இந்த எலும்புக்கும் இந்த பின்னாடி இருக்கிற எலும்புக்கும் கனெக்ட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 51 வருதுங்க, சரிங்களா? அப்புறம் இங்கே எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 60 வருதுங்க. 60 இன்ச்சு 52 இன்ச்சு கிரித் மெஷர்மெண்ட். அதாவது கிரித்துனா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடோடைய நடுவில் இருக்கிறது அது வந்து நம்மள 60 வந்துருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா 52 வந்திருக்குது. வெயிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 282 கிலோ வந்திருக்குதுங்க. இப்போது இந்த 200 நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கிற 300 ப்ளஸ் வந்தால் வந்து போடுங்கன்னு, அது வந்து நம்ம ஹெச்எஃப்க்கு நல்ல ஒரு குவாலிட்டியான ஹெச்எஃப் பார்த்தீங்கன்னா ஒரு 300, 320, 330 அந்த மாதிரி வரும்போது போடும்போது நம்மளால் வந்து ஒரு பெரிய செமன் வந்து நம்மளால் பெரிய மாடை வந்து நம்ம இன்ஜெக்ஷன் பண்ண வந்து நல்லாயிருக்கும். இதுக்கு ஏன் நம்ம வந்து ஒரு 270, 285லேயே நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னா தாயோட வெயிட்டில் ஒரு 60%ங்க. ஏன்னா வந்து நம்மளுடைய நந்து பார்த்தீங்கன்னா ஒரு 450 கிலோ தான் இருக்குது. தாயோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 450 இருக்குதுங்க. 450ல் ஒரு 60% நீங்கள் போடுங்க. 60%னா 270.
இருடா, blur ஆயிடுச்சு.
ம் ம் ம். அம்மா வலிக்குது.
தாயோடைய வெயிட்டில் பார்த்தீங்கன்னா 60%ங்க. 60%க்கு போட்டிங்கன்னா 270 கணக்கு வருது. அப்போது நீங்கள் வந்து ஒரு 270 280 இந்த டைமில் இருக்கும்போது நீங்கள் செனை கன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து மாடு நல்லா க்ரோத் ஆயிரும். நம்ம போடக்கூடிய செமனும் வந்து நல்ல இதாக வரும். இல்லைன்னா நம்ம கிராஸ் பிரீட் இன்ஜெக்ஷனோ கண்ணுக்குட்டியாக வர மாதிரி இன்ஜெக்ஷன் தான் நம்ம போட முடியாது இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 270 75 வந்து நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி இப்போது ஒரு மாதம் கன்ஃபார்மில் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணியாச்சு. செனை வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஒரு 285 கிலோ இருக்குது. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு இன்னும் 7 மாதம் 8 மாதத்தில் பார்த்தீங்கன்னா தாராளமாக மாடோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 450எல்லாம் வந்து சரி 350எல்லாம் தாராளமாக நம்ம கொண்டு வந்துடலாம். கண்ணு போடுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 400எல்லாம் ரீச் ஆயிரும், தாராளமாக ரீச் ஆயிருங்க. இது எப்படி க்ரோத் ஆகுது அப்படின்றதெல்லாம் நம்ம ஃபியூச்சரில் பார்ப்போம். கண்ணு பார்த்தீங்கன்னா பல்லு போடல, ஏன்னா 11 மாதத்தில் பல்லு போடாது. ஒரு வெரிஃபிகேஷனுக்காக உங்களுக்கு காட்டுறேன்.
எப்ப வாங்கிட்டு வருவீங்க தப்பா?
இன்னும் பல்லு போடலை சரிங்களா. ஒரு 11 to 12 மாதங்க, ஒரு வருஷம் ஆக போகுது கண்ணுக்கு. ஒரு மாதம் நாங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டோம். பிளான் படி பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது வருஷத்தில், அதாவது ஒரு 20 மாதம் 22 மாதத்துலேயே வந்து நம்மளால் வந்து இதுலேருந்து நம்ம வந்து ஒரு கண்ணை வந்து நம்மளால் எடுக்க முடியும். பார்க்கலாம். நம்ம போடுற ஜெர்சி இன்ஜெக்ஷன் போட்டிருக்கோம், நல்ல குவாலிட்டியான இன்ஜெக்ஷன் போட்டிருக்கோம். எப்படி வந்து வருது அப்படின்றதெல்லாம் நம்ம ஃபியூச்சரில் பார்க்கலாம். நன்றி.
டப்பா உடைச்சு எங்கம்மா எங்க டப்பா உடைச்சு.